அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும் அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அடுத்த பாடத்தை பார்க்கலாம், அடுத்த ரெண்டு லைனை. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம இஸ்தியாத அண்ட் பஸ்மலா கொண்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். போன டாப்பிக்கில் நான் ரால முடிச்சிருப்பேன். இந்த ராவை பற்றி நான் அதிகமாக சொல்லியிருந்திருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு இந்த ராவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்? அலிஃப் டு ஹா வர மெல்லின எழுத்துன்னு சொன்னேன். அண்ட் இந்த ஹாவை வல்லின எழுத்துன்னு சொன்னேன். வல்லின எழுத்தை எப்படி உச்சரிக்கணும்னா நம்ம நாவுடைய லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்தணும். உயர்த்தினோம்னா வல்லின எழுத்துக்களுடைய சவுண்ட் கிடைக்கும்னு நான் சொன்னேன். வல்லின எழுத்துக்களை உச்சரிக்கும் போது இந்த மாதிரி தான் பண்ணணும். நாவை ஃப்ளாட்டாக வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ரெண்டு எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்கள். இந்த ராவை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இது வல்லின எழுத்தும் கிடையாது, மெல்லின எழுத்தும் கிடையாது, ரெண்டுமே சேர்ந்தது. எப்படின்னா அது இடத்தை பொறுத்து அதை வல்லினமாக உச்சரிக்கணுமா இல்லை மெல்லினமாக உச்சரிக்கணுமாங்கிறத நம்ம முடிவு பண்ணி தான் ஓதணும். ஆனால் இங்கே இந்த ராவை நம்ம வல்லினமாக தான் உச்சரிக்கணும். அதனால் ரா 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 இந்த மாதிரி மெல்லினமாக உச்சரிக்காதீங்க. அதே மாதிரி ரே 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 இந்த மாதிரியும் உச்சரிக்காதீங்க. ரெண்டு சவுண்டுமே தப்பு. அப்போ இந்த ராவை உச்சரிக்கும் போது இன்னொன்று என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா இர் இர் இந்த இர் சவுண்டை ரொம்ப ஹெவியாக, அதை ட்ரில்லிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரில் மிஷின்லாம் வீட்டில் போடையில் ஒரு சவுண்டு வரும்ல, ஸோ அந்த மாதிரி சவுண்டை அதிகமாக கொடுப்பாங்க. இந்த சவுண்டுமே நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த இர்ரை லேசாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும், அவ்வளோதான். அதை மட்டும் நம்ம பண்ணணும். ரொம்ப இர்னு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அழுத்தம் கொடுத்தீங்கனாலும் இதோட சவுண்டு தப்பு. ஓகே, இது வந்து இந்த இடத்துல வல்லினமாக உச்சரிக்கணும்னு சொல்லிட்டேன். வல்லினமாக உச்சரிக்கணும்னா என்ன செய்யணும் உங்களுக்கே தெரியும் ஆல்ரெடி. நம்ம நாவோடைய லாஸ்ட் பகுதியை மேல் முரசை நோக்கி உயர்த்தணும். அண்ட் ராவோட மஹ்ரஜ் எங்கேருந்து வரும்னா, இங்கே பிக்சர் தெரியுதா? இதே நம்மளுடைய மேல் முரசு இருக்குல்ல, மேலெண்ணம், அங்கே இந்த மாதிரி கோடு கோடு மாதிரி போட்ட மாதிரியா ரெண்டு சைடும் இருக்கும். உங்களால் உங்கள் நுனி நாக்கை எடுத்து மேலே ஃபீல் பண்ணி பாருங்கள், தொட்டு உங்களால் இந்த பிளேஸை ஃபீல் பண்ண முடியும். இந்த இடத்துல உங்களுடைய நுனி நாக்கை வைக்காமல் அதுக்கு முன்னாடி சாஃப்டான ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் வச்சு, இந்த மென்மையான பகுதியில் வச்சு லேசாக அந்த ட்ரில்லிங் சவுண்டு, லேசாக இர் இர் இந்த சவுண்டை லேசாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ராவோடைய மஹ்ரஜ் கிடைக்கும். ஓகேவா? மஹ்ரஜ்னால் அந்த எழுத்துடைய பிறப்பிடம், எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்குதோ அதை வந்து மஹ்ரஜ்னு சொல்லுவாங்க. ஸோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சாஃப்ட் அண்ட் இந்த மென்மையான பகுதியில் தான் உங்களுடைய நுனி நாக்கை வைக்கணும். அண்ட் மஹ்ரஜை இந்த மாதிரியும் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா முன்னாடி ஃபத்ஹா பெற்ற இந்த ஹம்சா, அதாவது அலிஃப், இதை சேர்த்து இதை போட்டுக்கிறணும். அடுத்து சுக்குன் பெற்ற ரா, இதை சேர்த்துக்கிட்டு அர் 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 இந்த மாதிரி சொன்னாலும் கரெக்டாக உங்களோட நுனிநாக்கு வந்து அந்த மென்மையான இடத்த டச் பண்ணும். ஒரு எழுத்துடைய சவுண்டை நம்ம கண்டுபிடிக்கணும், அந்த எழுத்து எங்கேருந்து பிறக்குதுங்கிறத கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி தான். அந்த எழுத்துக்கு எந்த எழுத்தை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எழுத்துக்கு சுக்குன் கொடுத்துக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபத்ஹா பெற்ற அலிஃபை சேர்த்து அந்த ரெண்டையும் சேர்த்து உச்சரிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எழுத்துடைய மஹ்ரஜ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரா கரெக்டாக வரலன்னா அர் அர் இந்த மாதிரி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி ரா இந்த மாதிரி உச்சரிங்க இன்ஷா அல்லாஹ்.
நெக்ஸ்ட் லெட்டர் ஜ ஜ. இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது ஜ ஜ இந்த மாதிரி இஸ் சவுண்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து வரும். அந்த சவுண்டு வரக்கூடாது, ஜ சவுண்டு மட்டும்தான் வரணும். அதை கவனமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த எழுத்தோட மஹ்ரஜ் எங்கேருந்து வரும்னா
நம்மளுடைய நுனி நாக்கு தான். நுனி நாக்கை கீழ் வரிசை பற்களுடைய வேர் பகுதியில் நம்மளுடைய நுனி நாக்கை வைக்கணும். வச்சு லேசாக காற்றை வெளியாக்கணும்னா நம்மளுக்கு ஜ வந்து கிடைக்கும். இந்த லெட்டரை உச்சரிக்கிறதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இசட் சவுண்ட் வச்சுக்கலாம். ஜி ஜி இந்த சவுண்ட் இருக்குல்ல, இசட் சவுண்ட். ஸோ இந்த சவுண்டை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறீங்க. இசட் சவுண்டோட தான் இந்த லெட்டர் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஜ ஜ ஜ, ஓகேவா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. பட் அந்த இசட் சவுண்டை ரொம்ப ஹெவியாக கொடுக்காதீங்க. இப்போ இதோட மஹ்ரஜ் வந்து எங்கேருந்து வருது? நம்மளுடைய நுனிநாக்கு கீழ் வரிசை பற்களை போய் தொடுறனால, கீழ் வரிசை பற்களுடைய வேர் பகுதியை தொடுறதுனால இதோட சவுண்ட் வந்து நம்மளுக்கு வருது. அந்த மஹ்ரஜ் வரக்கூடிய பாயிண்ட்டை நம்ம ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ரொம்ப நம்மளோட நுனிநாக்கால் அழுத்தக்கூடாது. ரொம்ப அழுத்தணும்னா சவுண்ட் வந்து தப்பாக வரும். ஸோ அதுவும் பார்த்துக்கிறோங்க. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து சீன். சீன். இதோட ஸ்பெல்லிங் பார்த்துக்கிறோங்க. கஸ்ரா பெற்ற சி அண்ட் யாமதா இருக்குது. ஸோ சி என்ன பண்ணணும்? இரண்டு ஹரக்கத்தை நீட்டி சீன்னு சொல்லணும். அடுத்து இன் சுக்குன் பெற்ற நூன். ஸோ என்ன பண்ணுவோம்? சீன் இந்த மாதிரி நம்ம வந்து உச்சரிக்கணும். இப்போ இந்த சீனையும் ஷீனையும் போட்டு குழப்புவாங்க. ரெண்டுக்குமே ஷீன் ஷீன்னே சொல்லுவாங்க, குழப்புவாங்க. இது சீன், இது ஷீன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒன்று வந்து ஏபிசி இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சி சீன். அப்படி இல்லைன்னா குக்கர்லேருந்து விசில் வரும்ல, இல்லைன்னா அந்த பாம்பு இந்த மாதிரி கத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஓகே, சீன். ஓகே, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இது வந்து ஷீன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறலாம்னா, இதுக்கு வந்து நம்ம யாரையாவது அமைதியாக இருக்கிறதுக்காக சொல்லுவோம்ல, ஷ் ஷ். ஸோ இந்த மாதிரி சவுண்ட் வச்சுட்டு ஷீன் ஷீன். ஓகேவா? அப்படி இல்லைன்னா SHE she, அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஷி. ஓகேவா? She, Sheen. ஓகேவா? இது சீன், இது ஷ் ஷ் ஷீன். ஓகே, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இது சீன், இது ஷீன். அண்டு லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த நூனை கிளியராக ஓதுங்க. நெக்ஸ்ட் லெட்டர் வந்து சாது. இந்த 4 லெட்டருமே வந்து ரொம்ப ஹெவி லெட்டர்ஸ், நல்லா வல்லினமாக உச்சரிக்கணும். இந்த லெட்டர் வல்லின எழுத்து தான். ஆனால் இந்த 4 எழுத்துக்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த எழுத்து வந்து இதோட பவர் வந்து கம்மி தான். ஓகேவா? பட் இந்த 4 லெட்டரும் ரொம்ப ரொம்ப ஹெவியான லெட்டர்ஸ். அதனால் உங்களோட நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் மோர்சை நோக்கி நல்லாவே உயர்த்தி சொல்லுங்கள். இதை வந்து சுவாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரெண்டுக்கும் நடுவில், இந்த ரெண்டு லெட்டர்ஸ்க்கும் நடுவில் ஒரு வாவை போட்டு சுவாது சுவாதுன்னு சொல்லுவாங்க. சுவாதுன்னு சொல்லக்கூடாது, சாது சாது. அண்ட் வல்லின எழுத்துக்களெல்லாம் உச்சரிக்கும் போது உதடுகளை முன்னோக்கி குவிக்காதீங்க. உதடுகளுக்கு இங்கே வேலை கிடையாது. உங்களுடைய நாவுடைய லாஸ்ட் பகுதிக்கு தான் இங்கே வேலை. அதை மேல் மோர்சை நோக்கி உயர்த்தணும். உயர்த்தும் போது உதடுகளை மட்டும் குவிக்காமல் பார்த்துக்கிறங்க. ரெண்டு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கிறணும் வல்லின எழுத்தை உச்சரிக்கும் போது. ஒன்று, நாவோட லாஸ்ட் பகுதி மேல் மோர்சை நோக்கி உயரணும். ரெண்டாவது, உதடுகளை எக்காரணத்தை கொண்டு குவிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் இங்கே என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா சாத் சாத், இதுக்கு வந்து இந்த தாவோட சவுண்டை கொடுத்து சாத்துன்னு வாசிப்பாங்க. இது வந்து தேல்.
தேலோட சவுண்ட் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி. இதுதான் அதோட சவுண்ட். ஸோ அதனால் சாது சாத்துன்னு உச்சரிக்காமல் சாது இந்த மாதிரி உச்சரிங்க. நெக்ஸ்ட்டு
தேலுக்கு சுக்குன் கொடுப்போம். சுக்குன் கொடுக்கறனால என்ன ஆகிரும்னா இது கல்கலாவுடைய லெட்டர் ஆயிரும். அதனால் இந்த லெட்டரை வந்து சாத் இப்படி உச்சரிக்காமல் சாது து து அசைச்சு ஓதணும். ஓகே, ஏன் அசைச்சு ஓதுறோம்? இந்த எழுத்துக்கு நம்ம சுக்குன் கொடுத்துருவோம். ஸ்டாப் பண்ணுறனால இந்த எழுத்துக்கு நம்ம சுக்குன் கொடுக்குறனால இது என்ன ஆகிரும்? கல்கலாவோட எழுத்தாக மாறிடும். கல்கலான அசைச்சு ஓதணும். அதனால் இதை உச்சரிக்கும் போது சாத் இந்த மாதிரி உச்சரிக்காமல் சாது து இந்த மாதிரி உச்சரிங்க இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் வந்து இது போது போது. இதே மாதிரி தான் இதுவும் வரும். சாது, இதுக்கு புள்ளி இருக்காது மேலே. பட் இந்த லெட்டருக்கு மேலே புள்ளி இருக்கும். ரெண்டையும் குழப்பிக்கக்கூடாது. சீனுக்கு மேலே 3 புள்ளி இருக்காது, ஷீனுக்கு மேலே 3 புள்ளி இருக்கும். குழப்பிக்காதீங்க. கவனமாக அந்த புள்ளிகளை கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு எந்த லெட்டருக்கு மேலே புள்ளி வந்தால் நம்ம எப்படி உச்சரிக்கணும், எந்த லெட்டருக்கு மேலே புள்ளி வரலைன்னா நம்ம எப்படி உச்சரிக்கணுங்கிறத நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறங்க. இங்கே புள்ளிகள் வந்து ரொம்ப முக்கியம். இந்த லெட்டரை உச்சரிக்கும் போது நம்மளுடைய நுனி நாக்கை ஒன்று வலது இல்லைன்னா இடது, ரெண்டில் எந்த சைடு உங்களுக்கு வசதியாக இருக்கோ அங்கே உங்களோட நுனி நாக்கை வைக்க சொல்லுவாங்க. ஓகேவா? வலது இல்லைன்னா இடது கடவாய் பற்களில் உங்களோட நுனி நாக்கை போய் பதிச்சுக்கிட்டு இந்த லெட்டரை வந்து உச்சரிக்க சொல்லுவாங்க. இன்னொரு மெத்தட் என்னதுன்னா, உங்களுடைய ரெண்டு நாவுடைய ஓரங்கள் இருக்குல்ல, ஓகே, ரெண்டு நாவுடைய ஓரங்களையும் மேலே இருக்கக்கூடிய ரெண்டு சைடு கடவாய் பற்கள்லையுமே போய் டச் ஆகணும். இது வந்து உங்களுடைய நாக்கோட இந்த ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நாக்கோட ஓரங்கள் வந்து இந்த மேல் கடவாய் பற்களை போய் டச் பண்ணணும். நம்மளுடைய நாக்குடைய ரெண்டு ஓரங்களும், இந்த ஓரம் போயிட்டு வலது ஓரம் வலது கடவாய் பற்களையும் இடது ஓரம் இடது கடவாய் பற்களையும் டச் பண்ணணும். டச் பண்ணும்போது உங்களுக்கு போது இந்த சவுண்ட் வந்து கிடைக்கும். போது இந்த சவுண்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
வல்லினத்தன்மையோட உச்சரிக்கும் போது இந்த எழுத்துக்களோட சவுண்டு எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் அதிக அளவில் நீட்டி ஓதியிருப்பேன். நீங்கள் இந்த அளவுக்கு நீட்டி ஓதுவீங்கன்னா 2 ஹரக்கத்து நீட்டி ஓதுனாலே போதுமானது. சாது போது இந்த அளவுக்கு ஓதுனாலே போதுமானது. போதை உச்சரிக்கும் போது உங்களுடைய நாவுடைய லாஸ்ட் பகுதி மேல்முரசு நோக்கி நல்லா உயரணும். உங்களுடைய நாவுடைய இரு ஓரங்களும் மேல்கடவாய் பற்களை போய் நல்லா அழுத்தம் கொடுத்து தொடணும். நுனி நாக்கு எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய பற்களை விட்டு வெளியே வரக்கூடாது. இந்த 3 விஷயங்களையும் ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால ஒரு லைன் தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் அடுத்த லைனை பார்க்கலாம்.